ஓம் சாந்தி. நம்பிக்கைங்கிறது வாழ்க்கையோட மிகப்பெரிய சக்தியாக இருக்கு. எப்படி உடலுக்கு கைகள் ரொம்ப முக்கியமானதோ அதே போல வாழ்க்கைக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. வெற்றியோட முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னா நம்பிக்கை வைக்கிறது தான். அப்போ அதில் ஃபஸ்ட்டு நம்பிக்கை என்னன்னா தன்னம்பிக்கை, தன் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை. எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போதும், எந்த ஒரு முயற்சியை நம்ம ஆரம்பிக்கும் போதும், நான் இதை சரியாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு இதை வந்து நான் வந்து செய்வேன், வெற்றி அடைவேன், இது நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை, அதுதான் ஃபஸ்ட்டு விஷயமா இருக்குது. அது என்னன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம். அப்போ அந்த விதை நல்லா இருக்கும் போது அதோட ரிசல்ட் நல்லா இருக்கும். எண்ணம்ங்கிறது ஒரு விதை, அது பாசிட்டிவாக இருக்கும்போது அதனுடைய ரிசல்ட் செயலும் வந்து நல்லதாக முடியும். அடுத்து இறை நம்பிக்கை, அதுவும் நமக்கு வேணும். என்ன ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, இறைவன் இதற்கான ஒரு சக்தியை எனக்கு கொடுக்குறாரு, இதை நிறைவேறுறதுக்கு அவருடைய ஆசீர்வாதமும் எனக்கு இருக்குது. நான் சரியான ஒரு காரியத்தை நான் நல்ல முயற்சி பண்ணுறேன்னா கண்டிப்பாக இறைவன் உதவி பண்ணுவார் அப்படின்னு அவரை நினைத்து கொண்டு நம்ம செய்யும் பொழுது அந்த இறை நம்பிக்கையும் நமக்கு வெரி பெரிய பலமாக இருக்கும். சில நேரத்தில் கஷ்டங்கள் வந்தால் கூட நம்ம செய்யக்கூடிய முயற்சியில் அந்த இறை நம்பிக்கை நமக்கு உதவி செய்து அதை முடிக்க வைக்கும். அதே போல் மற்றவங்க மேலேயும் நம்பிக்கை வைக்கணும், யார் யாராக இருந்தாலும் சரி. சரி, அவர்களும் வந்து யாருக்காவது ஒரு வேலையை கொடுக்குறோம், பொறுப்பை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க மேலேயும் இவங்க சரியாக செய்து முடிப்பாங்க. அதற்காக நம்ம என்ன அவர்களுக்கு கைட் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு அவர்கள் மேலேயும் நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவான எண்ணம் வைக்கும்போது இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சீக்கிரமாக வளர்ச்சியை வந்து கொண்டு வரும். ஓம் சாந்தி.